Sri Astrovision நேயர் அனைவருக்கும் இனிய குரோதி வருட தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். தமிழ் வருடங்கள் அறுபது இருக்கு. அதுல சோபகிருது வருடம் முடிந்து முப்பத்தி எட்டாவது வருடமான குரோதி வருடம் ஆரம்பமாகுது. தமிழ் வருடங்கள் அறுபதும் எந்தெந்த வருடம் எப்படி இருக்கும்னு நம்மளுடைய முன்னோர்கள் சொல்லி வச்சிருக்காங்க. குரோதி வருடம் எப்படி இருக்கும்னா, குரோதி வருடம் பேர்லேயே இருக்கு குரோதி. குரோதி வருடத்துல கொள்ளையர்கள் அதிகமாவாங்க, களவுகள் அதிகமாகும், மக்கள் கொள்ளையர்களை கண்டு அச்சப்படுவாங்க. குரோதி வருடத்தோட அரசன் செவ்வாயா இருக்கிறதுனால வாகன விபத்துகள் ஏற்படும். தரை வழியாகவும் ஆகாய வழியாகவும் நீர் வழியாகவும் வாகன விபத்துகள் ஏற்படும். கடல் கொள்ளைகள் நடக்கும். உலகத்துல சில இடங்கள்ல பட்டினியால மக்கள் அவதிப்படுவாங்க. போர் அபாயங்களும் ஏற்படுமா. அரசு ஆள்பவர்களுக்கு நோய் நொடி வந்து அவதிப்படுவார்களாம். இதெல்லாம் இந்த குரோதி வருடத்துல நடக்கும்னு சொல்லியிருக்காங்க. இந்த குரோதி வருடத்துல பன்னிரெண்டு ராசிக்காரர்களுக்கும் எப்படிப்பட்ட பலன்கள் இருக்கும்னு பார்க்கலாம். கடகம். கடகத்திற்கு இந்த குரோதி வருடம் எப்படிப்பட்ட பலன்களை கொடுக்குதுன்னு பார்க்கலாம். கடக ராசிக்காரங்க இப்போ அஷ்டம சனியோட ஆதிக்கத்துல இருக்கீங்க. ஆனா குரு பகவான் உங்களுக்கு ஒரு நல்ல இடத்துல இருக்கார். ஒரு அற்புதமான இடத்துல குரு பகவான் இருந்து உங்களுடைய உங்களுக்கு அஷ்டம சனி பாதிப்புல இருந்து கொஞ்சம் உங்களுக்கு ஆறுதலை கொடுக்குறார். ராகு ஒன்பதாம் இடத்துலையும் கேது மூன்றாம் இடத்துலையும் இருக்கார். மூன்றாம் இடத்துல இருக்கிற கேது உங்களுடைய முயற்சிகளை பலிதமாக்குவார். எதையும் சாதிக்கணுங்கிற ஒரு உத்வேகத்தோட இருப்பீங்க கடகராசிக்காரர்கள். அதுக்கு குருவோட பார்வை உங்களுக்கு ஹெல்ப் பண்ணும். சாதிப்பீங்க, வெற்றி பெறுவீங்க, ஜெயிப்பீங்க இந்த வருடம். இந்த வருடம் கடகராசிக்காரர்களுக்கு அஷ்டம சனியையும் மீறி ஒரு நல்ல பலன் கிடைக்கும். அஷ்டம சனி நடக்கிறதுனால எல்லா விஷயத்துலையும் நீங்க ரொம்ப கவனமா இருக்கணும். உங்களுடைய மனது, உடல் இதையெல்லாம் வந்து குழப்புவார் சனி. எட்டாம் இடத்துல இருக்கிற சனி உங்களுடைய குடும்பத்துல குழப்பத்தை ஏற்படுத்துவார். குடும்ப அமைப்புல கொஞ்சம் கவனமா இருக்கணும். யாருக்குமே வாக்கு கொடுக்காதீங்க. உங்களால வாக்கு நிறைவேற்ற முடியாது. கொடுத்த வாக்கு நிறைவேற்ற முடியாம மன கழக்கத்துக்கு ஆளாக்குவார் சனி. வர பணமெல்லாம் கையில தங்காம உங்களுக்கு செலவாகிட்டே இருக்கும். வர பணம் உங்களுக்கு கையிலேயே தங்காது. லாபம் வரும் இந்த வருடம், தொழிலெல்லாம் நல்லா நடக்கும், லாபமும் வரும். ஆனா செலவுகள் அதிகமா இருக்கும், அதற்கு உண்டான விரயங்கள் அதிகமா இருக்கும்.
எதையுமே உருப்படியாக ஒரு செலவு பண்ண முடியாமல் ச வீண் செலவுகளாக இருக்கும். மற்றவர்களை நம்பி நீங்கள் பணம் பொருள் எதையுமே நீங்கள் கொடுக்கக்கூடாது. மற்றவர்களை நம்பி உங்களோட தொழிலை ஒப்படைக்கக்கூடாது. உங்களுடைய குடும்பத்துக்குள்ள அந்நிய நபர்களை நீங்கள் அனுமதிக்கக்கூடாது. ஏன்னா அந்நிய நபர்களால், முக்கியமாக வயசானவங்களால குழப்பங்கள் வரும் குடும்பத்தில். அதனால் அந்நிய நபர்களை நீங்கள் ஒரு லிமிட்டோட தான் வச்சுருக்கணும். தூரத்தில் தள்ளியே வைங்க, அதுதான் உங்களுக்கு நல்லது இந்த வருடம் முழுவதும். உங்களுடைய குழந்தைகள் ஸ்தானம் மிக நல்லா இருக்கு. உங்களுடைய பூர்வ புண்ணிய ஸ்தானம், அதிர்ஷ்ட ஸ்தானம் நல்லா இருக்கு. குழந்தைகளால உங்களுக்கு மகிழ்ச்சி ஏற்படும். குழந்தைகள் செய்யும் காரியங்களால நீங்க பெருமைப்பட்டுக்குவீங்க. குழந்தை பாக்கியத்தை எதிர்பார்த்துட்டு இருக்கிறவங்களுக்கு இந்த வருடம் குழந்தை பிறக்கும். குரு ஐந்தாம் இடத்தை பார்க்கிறார். திருமணத்தை எதிர்பார்த்துட்டு இருக்கிறவங்களுக்கு இந்த அஷ்டம சனியிலையும் குருபலன் இருக்கிறதுனால திருமணம் நடக்கும். திருமண வாய்ப்புகள் எல்லாம் வரும். வரன் கண்டிப்பா அமையும். ஆனா திருமணம் முடிஞ்ச உடனே குடும்பத்துல குழப்பம் வராம பார்த்துக்கோ. அஷ்டம சனியில திருமணம் பண்றவங்களுக்கு திருமணம் முடிஞ்ச உடனே ஒரு ஒத்து வராத போக்கு இருக்கும். சண்டை சச்சரவு, உங்களுக்கும் அவங்க குடும்பத்துக்கும் உங்க குடும்பத்துக்கும் பல பிரச்சனை இந்த மாதிரியெல்லாம் வரும். அதனால நமக்கு அஷ்டம சனி நடக்குதுங்கிறத புரிஞ்சுக்கிட்டு தெரிஞ்சுக்கிட்டு நீங்க அமைதியா இருக்கணும். ஒன்பதாம் இடத்துல இருக்கிற ராகு உங்களுடைய த தந்தையோட உடல் நலத்தை பாதிப்பார். அதனால தந்தையோட உடல் நலத்துல கவனமா இருங்க. முன்னோர்கள் சொத்து, பூர்வீக சொத்து இதெல்லாம் நீங்க எதிர்பார்த்துட்டு இருந்தீங்கன்னா இந்த வருடம் அது கைக்கு வர்றதுக்கான சாதகமான சூழ்நிலை இல்லை. உங்களுடைய வெற்றி ஸ்தானத்துல குரு இருக்கார். உங்களுக்கு எந்த வழக்குலையும் வம்பு வழக்கு அனைத்துலையும் இந்த வருடம் உங்களுக்கு வெற்றி கிடைக்க போகுது. எந்த காரியத்தைக்காக நீங்க போனாலும் அதுல வெற்றி கிடைக்கும். சனி பல தடைகளை ஏற்படுத்துவார். உங்களுக்கு பல பிரச்சனைகளை ஏற்படுத்துவார். சனி கொடுக்கும் பிரச்சனைகள்ல இருந்து குரு உங்களை காப்பாற்றுவார். கண்டிப்பா குரு உங்களுக்கு வெற்றியை தருவார். குரு உங்களுக்கு லாபத்தை தருவார். கடகராசிக்காரர்களுக்கு இந்த குரோதி வருடம் அஷ்டம சனியோட ஆதிக்கத்துல இருக்கு. அதனால மற்றவர்களை நம்புற விஷயத்துலையும் வண்டி வாகனத்துல போற விஷயத்துலையும் ரொம்ப கவனமா இருக்கணும். முக்கியமா காதல் விஷயங்கள்ல ரொம்ப கவனமா இருக்கணும். இப்போதைக்கு அந்த சைடே நீங்க போகக்கூடாது. ஏன்னா அஷ்டம சனி ஏழரை சனி காலங்கள்ல காதல் ஜெயிக்கிறது இல்லை. அது உங்களுக்கு தோல்வியை கொடுத்து மன அழுத்தத்தை கொடுக்கும். மாணவர்களுக்கு இந்த வருடம் ரொம்ப நல்லா தான் இருக்கும். ஆனாலும் கவனச்சிதறல்கள் ஏற்படும். மாணவர்களுக்கு படிப்புல கவனம் செலுத்த முடியாம வேற ஏதாவது ஒன்று கவனத்தை ஈர்க்கும். இல்லைன்னா படிப்புக்கான தடைகள் வரும். அஷ்டம சனி மாணவர்களுக்கு என்ன பிரச்சனைகளை கொடுக்க முடியும்? உங்களுடைய வயசுக்கேற்றா போல சனி உங்களை பாதிப்பார். அதுதான் சனியோட ஸ்பெஷல். மாணவர்களுக்கு எதை பாதிக்க முடியும்?
அவர்களுடைய படிப்பை பாதிக்க முடியும். பெரும்பாலான மாணவர்களுக்கு படிப்பில் கவனத்தை செலுத்த விடாமல் படிப்பில் ஏதாவது தடையை கொடுப்பார் சனி. அதனால் மாணவர்கள் உஷாராக படிச்சுக்கோங்க. இந்த வருடம் உங்களுக்கு கடன்களை எல்லாம் தீர்க்கிற ஒரு நல்ல சூழ்நிலை ஏற்படும். கடன்களை எல்லாம் அடைக்கிற சூழ்நிலை ஏற்படும். கொஞ்சம் கொஞ்சமாக நீங்கள் கடன்களை அடைக்க ஆரம்பிப்பீங்க. இந்த குரோதி வருடம் அஷ்டம சனி நடந்தாலும் கடகராசிக்காரர்களுக்கு குருவின் நல்ல இருப்பால உங்களுக்கு நன்மைகளும் நடக்கும், அதிர்ஷ்டமும் கிடைக்கும். அதிர்ஷ்டமும் உங்களுக்கு இந்த வருடம் கை கொடுக்கும். அதனால் நீங்கள் அஷ்டம சனியை சுலபமாக சமாளித்து வெளியில் வந்துடுவீங்க. குரு உங்களுக்கு அதுக்கு கை கொடுப்பார். ஏன்னா குரு உங்களுடைய ஒன்பதாம் அதிபதி, பாக்கியாதிபதி. பாக்கியாதிபதி பதினொன்றாம் இடத்துல இருக்கிறது மிகப்பெரிய வெற்றியை தரும், மிகப்பெரிய லாபத்தை கொடுக்கும். அதனால் குரு உங்களை கைவிட மாட்டார். இந்த குரோதி தமிழ் வருடம் கடகராசிக்காரர்களுக்கு ஐம்பது சதவீத நற்பலன்களை கொடுக்கும் ஒரு நல்ல ஆண்டாக அமைகிறது. நீங்கள் இது வரைக்கும் Sri Astrovision சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் பட்டனையும் அழுத்திக்கோங்க. லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி. வாழ்க வளமுடன்.